எனினும்னன் கேட்கிறான் எப்பொழுதேனும் நான் இறந்து போனால் மேலும் எழுப்பப்படுவேனா என்று அவள எருள் அன்னகுனகுங் கவிஷைய யாதொரு பொருளுமாக இல்லாதிருந்த அவனை நிச்சயமாக முன்னர் படைத்தோம் என்பதை மனிதன் நினைத்து பார்க்க வேண்டாமா ஆகவே நபியே உம் ரப்பின் மீது சத்தியமாக நாம் அவர்களையும் அவர்களுடைய ஷைத்தான்களையும் நிச்சயமாக உயிர்ப்பித்து ஒன்று சேர்ப்போம் பின்னர் அவர்களை எல்லாம் முழந்தாளிட்டவர்களாக ஆஜராக்கும் சும் மலனமின் குல் நிசியா சின்ன பின்னர் நாம் ஒவ்வொரு கூட்டத்தில் இருந்தும் அர் ரஹ்மானுக்கு மாறு செய்வதில் கடினமாக தீவிரமாக இருந்தவர்கள் யாவரையும் நிச்சயமாக வேறு விரிப்போம் சும் அலனஃப்னு அல்லமுபில்ல தீனமும் அவுனாபிகாசினியா பின்னர் அந்நரகத்தில் புகுவதற்கு அவர்களில் தங்கள் பாவத்தால் முதல் தகுதியுடையவர்கள் யார் என்பதை நிச்சயமாக நாம் அறிவோம் மேலும் அதனை கடக்காமல் உங்களில் யாரும் போக முடியாது இது உம்முடைய ரப்பின் முடிவான தீர்மானமாகும் அதன் பின்னர் இருந்தார்களே அவர்களை நாம் ஈடேற்றுவோம் ஆனால் அநியாயம் செய்தவர்களை அந்நரகத்தில் முழந்தால் இட்டவர்களாக விட்டு விடுவோம் الَّذِينَ كَفَرُوا இன்னும் நம்முடைய தெளிவான வசனங்கள் அவர்கள் முன் ஓதப் பெறும்போது மோமீன்களிடத்தில் அவற்றை நிராகரிக்க முயலும் காபிர்கள் நம் இரு வகுப்பாரில் இப்பொழுது யாருடைய வீடு மேலாளராகவும் யாருடைய சபை மிக அழகாகவும் இருக்கிறது என்று கேட்கின்றனர் இன்னும் இவர்களை விட மிக்க அழகான தளவாடங்களையும் தோற்றத்தையும் பெற்றிருந்த எத்தனையோ தலைமுறைகளை இவர்களுக்கு முன் நாம் அழித்திருக்கிறோம் قل من كان في الضلالة فليمدد له الرحمن مدا حتى إذا رأوا ما يوعدون إما العذاب وإما الساعة فسيعلمون من هو شر مكانا وأضعف جندا نبي نير سور يبن بڑي أمنك வாக்களிக்கப்பட்ட தவணை வருவதை காணும் வரையில் அர் ரஹ்மான் அவனுக்கு அவகாசம் கொடுக்கின்றான் அத்தவணை முடியும் போது ஒன்று அவனுக்கு வேதனை கிடைக்கும் அல்லது அவனுடைய காலம் வந்துவிடும் அப்போது எவருடைய வீடு கெட்டது எவருடைய கூட்டமும் சபையும் பலகீனமானது என்பதை திட்டமாக அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று ويزيد الله الذين اهتدوا هدى والباقيات الصالحات خير عند ربك ثوابا، خير عند ربك ثوابا وخير مردا. ميل يبر نير بريل تلت الله ميل ميلم نير بريل تلت என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய நற்கருமங்கள் அல்யா துகா தாம் உம்முடைய ரப்பிடத்தில் மேலான நற்கூலியையும் இறுதியாக மீளும் தளத்துக்கும் அவை தாம் நன்மையை தேடித்தரக்கூடியவை நம்முடைய வசனங்களை நிராகரித்துக் கொண்டு மறுமையிலும் நான் நிச்சயமாக செல்வமும் பிள்ளையும் கொடுக்கப்படுவேன் அவனை நபியே நீர் பார்த்தீரா அப்பலாய் பின்னர் நடக்கவிருக்கும் மறைவான விஷயத்தை அவன் எட்டி பார்த்து தெரிந்து கொண்டானா அல்லது அர் ரஹ்மானிடத்தில் இருந்து உறுதிமொழி ஏதேனும் பெற்றிருக்கின்றன செல்லுமே அப்படி அல்ல அவன் சொல்வதை நாம் எழுதி வருவோம் இன்னும் நாம் அவனுடைய வேதனையை மேலும் மேலும் அதிகமாக்குவோம் இன்னும் தன் சொத்துகள் என்று அவன் பெருமையடித்து பேசிக் கொண்டிருப்பவற்றையும் நாம் அனந்தரம் கொள்வோம் இவற்றையெல்லாம் விட்டு அவன் நம்மிடத்தில் தன்னன் தனியாகவே வருவான் தங்களுக்காக அல்லாவிடம் வந்தாடுவதற்கு வல்லமை உடையவை என்று அல்லாகவை அன்றி வேறு தெய்வங்களை எடுத்துக் கொண்டுள்ளார்கள் அப்படி அல்ல தங்களை இவர்கள் வணங்கியதையும் நிராகரித்து இவர்களுக்கு விரோதமாக അവയേ മാറിവിടും കാഴികൾ തൂണ്ടിക്കൊണ്ടുപോകേ നിശ്ചയമായ നാം അനുഭവം അവർ അവസരപ്പെടാതി அவர்களுக்கு வேதனைக்குரிய தவணையின் கணக்கை நாம் கணக்கிட்டுக் கொண்டுதான் இருக்கிறோம் பயபக்தி உடையவர்கள் அர் ரஹ்மான் ஆகிய நம்மிடம் அற்பூலிகள் பெறுவதற்காக ஒன்று சேர்க்கும் நாளில் இல ஜஹன் மேலும் நாம் குற்றவாளிகளை தாகம் கொண்ட விலங்குகளைப் போல் நரகத்திற்கு விரட்டுவோம் لا يملكون الشفاعة إلا من اتخذ عند الرحمن عهدا الرحمن رم ودن بڑي شيزه شيد هندوري تبرا شفاعة تك مندات تك وقالوا اتخذ الرحمن ولدا إنم الرحمن தனக்கு என ஒரு குமாரனை எடுத்துக் கொண்டுள்ளான் என்று அவர்கள் கூறுகிறார்கள் லோகாதேஜி நபியே நிச்சயமாக நீங்கள் அபாண்டமான ஒரு கூற்றை கொண்டு வந்திருக்கிறீர்கள் அருசுல் அருது வானங்கள் துண்டு துண்டாகவும் பூமி கபாலம் கபாலமாக பிளக்கவும் மலைகள் சிதறந்து விழவும் போதும் அவர்கள் அர் ரஹ்மானுக்கு ஒரு குமாரன் உண்டென்று தாவா செய்வதால் வாஸ்மனி ஐய சகிவனத ஒரு குமாரனை எடுத்துக் கொள்வது அல்லாஹுவுக்கு தேவையில்லாதது இல்லா ஏனென்றால் வானங்களிலும் பூமியிலும் உள்ள ஒவ்வொன்றும் ஒவ்வொருவரும் அர் ரஹ்மானிடம் அடிமையாக வானங்களிலும்ன்றும்னிடம் அமையாக வருபவரை அன்றிவேதில்லை நிச்சயமாக அவற்றையெல்லாம் அவன் சூழ்ந்து அறைகிறான் இன்னும் அவற்றை துல்லியமாக கணக்கிட்டு வைத்திருக்கின்றான் அவர்களில் ஒவ்வொருவரும் தனித்தனியாக அவனிடம் வருவர் நவீனியுல முர்மனு நிச்சயமாக இவர்கள் ஈமான் கொண்டு

இதை கொண்டு நீர் பயபக்தி உடையவர்களுக்கு நன்மாராயம் கூறவும் முரண்டாக வாதம் செய்யும் மக்களுக்கு இதை கொண்டு அச்சம் ஊட்டி எச்சரிக்கை செய்வதற்குமே ஆகும் அவர்களுக்கு முன்னர் எத்தனையோ தலைமுறையினரை நாம் அழித்திருக்கிறோம் அவர்களில் ஒருவரை ஏனும் நீர் பார்க்கிறீரா அல்லது அவர்களுடைய இலேசான சப்தத்தை நீர் கேட்கிறீரா